ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம pondicherryயில் இருக்கிற தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தை பற்றியான ஒரு வரலாறை பார்க்க போகிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக அமைஞ்சிருக்குது இந்த ஆலயம். pondicherry Cuddalore உயர் மறை மாவட்ட பேராயர் காந்தி அவர்களால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு ஒரு பிளான் வந்து அவர் பண்ணார். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த முயற்சியை வந்து அவர் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இந்த அழகான திருக்கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. டிசம்பர் பதினேழாம் தேதி அதனுடைய முதல் திருப்பலி நிறைவேற்றி முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் இந்த அழகான இந்த திருத்தலம் வந்து நூறு வருஷத்தை கடந்து ரொம்ப கம்பீரமாக அழகாக நிற்குதுங்க. இது வந்து லத்தீன் சிலுவையின் முறைப்படி அழகாக சிலுவை வடிவில் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஐம்பது மீட்டர் நீளமும் நாற்பத்தெட்டு மீட்டர் அகலமும் பதினெட்டு மீட்டர் உயரமுமா இந்த ஆலயம் ரொம்ப அழகாக கம்பீரமாக மிடுக்காக நிற்குதுங்க. உள்ள இருபத்தேழு தூண்களால் இந்த ஆலயத்தை அப்படியே அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்க அப்படியே கண்ணுக்கு ரொம்ப பிரமிப்பாக அழகாக சூப்பராக இருக்குங்க. இந்த ஆலயத்தினுடைய மேற்புற சுவரில் அழகான கண்ணாடி ஓவியங்கள், அதாவது புனிதர்களுடைய படங்களை அந்த ஓவியங்களாக அழகாக டிசைன் பண்ணி அதில் ஒட்டியிருக்காங்க. பார்க்க அப்படியே சூப்பராக ரொம்ப ரம்மியமாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதனுடைய பீடம் வந்து தேக்கு மரத்தினால் ஆகி ரொம்ப சூப்பராக அழகாக டிசைன் பண்ணி எந்த பக்கம் பார்த்தாலும் நாலு பக்கமும் ஆட்கள் உட்கார்ந்து கடவுளை ஆராதிக்கிற மாதிரி ஒரு டிசைனை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்துக்கு இந்துக்கள், முஸ்லீம்கள், டூரிஸ்ட்டுன்னு சொல்லி நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் ஒரு நாளைக்கு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இதன் உண்மை என்னென்னா, திரு இருதய ஆண்டவர் வந்து தன்னுடைய இருதயத்தை எவ்வளோ பரிசுத்தமாக அவர் வச்சுருந்தார் அப்படின்ற மாதிரி பைபிள் சொல்லுது. நாம் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுதுங்க. அந்த மாதிரி நம்ம பரிசுத்தத்தை, கர்த்தரை போல பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ளணும் அப்படின்றதுக்கு வேத சாட்சிகள், மறை சாட்சிகள் எத்தனையோ கிறிஸ்தவருங்க எவ்வளோ பாடுபட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி நமக்காக வந்து இந்த அரும்பாடுபட்டு இது மாதிரி கோயில்களையும் அழகான கட்டடக்கலைகளையும் நமக்கு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த கட்டடங்களை விட பைபிள் சொல்லுது, உங்கள் உடல்களே ஆலயம். அந்த ஆலயங்களை நீங்கள் பத்திரமா பாதுகாக்கணும்னு சொல்லி புனித பவுலடியார் சொல்கிறார். அந்த மாதிரி நீங்களே அந்த ஆலயமாக இருக்கிறீர்கள். அந்த ஆலயம் வந்து ரொம்ப பரிசுத்தமும் உன்னதமும் கர்த்தருக்கு ஈக்குவலாக நாமளும் மாறணும். நாம் கடைசி காலத்தில் பரலோகத்துக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் இந்த மதங்கள் சொல்கிற முதன்மையான ஒரு தீர்க்க தரிசனம். நன்றி நண்பர்களே. அடுத்து ஒரு அழகான கோயிலுடைய ஹிஸ்டரியோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.